மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். இதுவரையிலும் நம்மளுடைய யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடுற அத்தனை ஆன்மீக தொடர்புடைய தகவல்களும் மற்றும் ஜோதிட தகவல்களும் உங்களுக்கு வந்து சேருமா? வந்து சேரும். இப்போ நாம் பார்க்க போகிறது தை மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம். தை மாதத்தில் நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் 15/1/2024 திங்கட்கிழமை காலையில் சற்றேறக்குறைய 6:30 மணிக்கு தை மாதம் பிறக்குது. இப்போ இந்த தை மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷங்கள், என்னென்ன கிரக நிலவரங்கள், கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்களோட இந்த மாதம் உதயமாகுது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது இந்த தை மாதத்தில் அப்படின்றதையும் பார்ப்போம். இதை தவிர என்னென்ன தினங்கள் தவிர்க்க வேண்டிய தினங்கள் அப்படின்றதையும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேது பகவானும், விருச்சிகத்தில் சுக்கிர பகவானும், மாத தொடக்கத்தில் செவ்வாயும் புதனும் தனுர்லையும், மகரத்தில் சூரிய பகவானும் மற்றும் கும்பத்தில் சனி பகவானும், ராகு பகவான் மீனத்தை கொண்ட இந்த தை மாதம் பிறக்குது. இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களே அயனங்களும் மாறக்கூடியது. நம்மளை பொறுத்தளவுக்கு தை பொங்கல் அப்படின்றது இந்த காலகட்டங்களில் தான் கொண்டாடப்படுது. அடுத்தது நம்ம பார்ப்போம். இப்போ இந்த கோச்சார ரீதியில் இந்த காலகட்டங்களில் இந்தந்த இன்னைக்கு இந்த தை மாதத்தில் உள்ள விசேஷங்களை பார்ப்போம். தை தொடங்குற அன்னைக்கு 15/1/2024 தை பொங்கல், 16/1/2024 மாட்டுப் பொங்கல், 17/1/2024 உழவர் நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 20/1/2024 கார்த்திகை விரதம் தொடங்கக்கூடிய நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 23/1/2024 பிரதோஷ நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 25/1/2024 தை மாதத்தில் வர பூசம், பழனிமலையில் தைப்பூசம் கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றது இந்த நாள்.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 26/1/2024 வாஸ்து செய்யக்கூடிய நாள். அடுத்தது 29/1/2024 சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாள். அடுத்தது பார்த்தோம்னாக்க 7/2/2024 தை மாதம் 21 பிரதோஷ நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 9/2/2024 தை மாதம் 26ஆம் தேதி மிக உயர்ந்ததான தை அமாவாசை. நம்ம பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது ஆடி அமாவாசையில் கொடுப்போம், மகாலய பட்சத்தில் கொடுப்போம், தை அமாவாசையில் கொடுப்போம். இந்த காலகட்டங்களில் நாம் ஒரு சில பேரை பொறுத்தளவுக்கு அவங்கவுங்களோட திதி தர்ப்பணங்கள் கொடுக்காததுக்கு இந்த 3 அமாவாசையில் தை அமாவாசை, மாலையபட்சம், அதுக்கு அடுத்தது ஆடி அமாவாசை. அப்போ இந்த காலகட்டங்களில் தை அமாவாசை வருது. எப்போ வருது அப்படின்னாக்க 9ஆம் தேதி ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் வருது. அப்போ பித்திருக்கள் வரக்கூடிய நாட்கள். இத்தனை விசேஷத்தோட இந்த தை மாதம் பிறக்குது. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வர பார்ப்போமா?
அன்பான கடகராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த தை மாதம் பிறக்கிறது நல்ல காலம் பிறக்குதா? கண்டிப்பாக நல்ல காலம் பிறக்குது. ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னாக்க, கடந்த 20/12/2023 தான் அஷ்டமத்தில் சனி ஆரம்பமாயிருக்கு. அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்கா 10ஆம் இடத்துல குருவும் வந்திருக்கு. 10ஆம் இடத்துல குரு வரும்போது பதவி பறி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் குழப்பங்களும் பிரச்சனைகளும் வர வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால வண்டி வாகனங்களில் கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகம் பார்க்குற இடத்துல, தொழில் பார்க்குற இடத்துல அவமானங்களையும் அசிங்கங்களையும் சங்கடங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா அப்படின்னா உண்டு. அப்போ இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு எச்சரிக்கையாக செயல்பட்டோம்னாக்க பிரச்சனையிலேருந்து தவிர்க்கலாமா? தவிர்க்கலாம். யாருக்கிட்டையும் வாதம் விதாண்டாவாதம் செய்கிறது தவிர்த்துட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. யாருக்கும் ஜாமீன் ஜவாப் போடுறதை தவிர்த்துட்டீங்கனாலும் பிரச்சனை இல்லை. அப்போ இந்த மாறி இருக்கிற குரு பயிற்சியானது உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னாக்க, உங்களுடைய ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா? உண்டாகும். உத்தியோகம் போகிறவங்களுக்கு உத்தியோகத்தில் சில சில குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகம் போகிற ஆண்களுக்கு பொறுத்தளவுக்கு உங்களுக்கும் மேலதிகாரிக்கும் டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன், அதாவது மாறுபட்ட கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த கருத்து வேறுபாடுகள் இன்னும் பிரச்சனைகளை கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எமோஷனாக பேசுகிறத அவங்க தப்பாக எடுத்துக்கிட்டு பிரச்சனை மேலும் மேலும் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உத்தியோகம் போகிற ஆண்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் இருக்கிற இடத்துல சைலண்ட்டாக இருந்துட்டோம்னாக்க பிரச்சனை இல்லாமல் இருக்கலாமா? பிரச்சனை இருக்கலாம். அதே போல் பெண்களுக்கு பொறுத்தளவுக்கு குரு பகவான் ஆனவர் உங்களுடைய 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்குறார். உங்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் கூட மேலதிகாரிகளோட இதுவரையிலும் இருந்த டிஃபரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் மறைஞ்சி பதவி உயர்வு, பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இதை தவிர உங்களுக்கு ராசிக்கு உண்டான 6ஆம் இடத்தை குரு பகவான் 9ஆம் பார்வையாக பார்க்கறதுனால இதுவரையிலும் வேலை கிடைக்காத உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணி நிரந்தரமாகாதவங்களுக்கு பணி நிரந்தரமாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உத்தியோகம் பெற பெண்களுக்கு உண்டு. பொன்னகைகள் சேரக்கூடிய, பொன் வெள்ளி பிளாட்டினம் நகைகள் சேரக்கூடிய இது காலகட்டங்கள். மாணவர்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் IIT, JEE, NEET எழுதக்கூடிய மாணவர்களுக்கு விரும்பின கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விரும்பின யூனிவர்சிட்டியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா அப்படின்னா உண்டுன்னே சொல்லலாம். இதுக்கு அடுத்தது பொறுத்தளவுக்கு இவங்களுக்கு பொறுத்தளவுக்கு கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு, சின்னத்திரை பெரிய திரையை சேர்ந்தவங்களுக்கு இதுவரையிலும் வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு. உங்களுக்கு வாய்ப்பு தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்குமா அப்படின்னா இந்த காலகட்டங்கள் வாய்ப்பு தேடி வரக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க வெளியூர் வெளிமாநில தொடர்பு ஏற்பட்டு அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்களால உங்களுக்கு திடீர் பண வரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் உங்களுடைய ஷூட்டிங் தொடர்பாகவும் உங்கள் பதவி உயர்வு தொடர்பாகவும் உங்களுடைய உத்தியோகம் தொடர்பாகவும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போயிட்டு அங்கே அதிகமான அளவுக்கு அதிகமான சம்பாத்தியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா அப்படின்னாக்க இந்த காலகட்டங்களில் உண்டு. வியாபாரிகளுக்கு பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்றமான காலகட்டமாக இருக்குமா? ஏற்றமான காலகட்டம் இருக்கும். உங்களுக்கும் தொழிலாளிக்கும் உண்டான பிரச்சனைகள் அத்தனையும் இந்த தை மாசத்துல விடிவு கிடைச்சி நல்ல தொழிலாளி அமைஞ்சு தொழிலாளிக்கு உங்களுக்கு சுமூகமான உறவு அமைஞ்சு வியாபாரத்தில் ஏற்றமான நிலை இருக்கும். அதே போல் ரொம்ப நாளாக தேங்கியிருந்த பொருட்கள் அத்தனையும் உங்களுடைய வாக்கு சாதுரியத்தினால வியாபாரமாகி நல்லபடியாக எதிர்பார்த்ததுக்கு மேலே கடுமையான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் புது புது பிரான்ச்சைசி போடக்கூடிய வாய்ப்புகள், அதாவது வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் வியாபாரிகளுக்கு உண்டா அப்படின்னா வியாபாரிகளுக்கு உண்டு. அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சூரியன் நல்ல இடையில இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் பண வரவு, திடீர் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தலைவர்களுடைய பார்வை உங்கள் கடைக்கன் பார்வைகள் திரும்பி உங்களுக்கு திடீர் திடீர்னு போஸ்டிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசு தொடர்புடைய இதில் இதுவரையிலும் இருந்த லிட்டிகேஷன் அத்தனையும் மறைஞ்சு பிரச்சனையை விட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டா அப்படின்னா உண்டு அப்படின்னு சொல்லலாம். இதே போல் அரசு துறையில் அரசுக்கும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த வித்தியாசம், உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏற்பட்டுக்கின்ற கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. மொத்தத்தில் இந்த கடகராசிக்கு தை மாசத்தை பொறுத்தளவுக்கு திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரிகளுக்கு புது புது ஒப்பந்தங்கள் ஏற்பட்டு வியாபாரத்தில் மேன்மையான நிலை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்றமான நிலை உண்டு. என்ன ஒன்று ஒன்று அப்படின்னு கேட்டிங்கனாக்க யார் கையிலுக்கும் விதாண்டாவாதம் வாதம் செய்யாமல் பிரச்சனைகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குமா? ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னாக்க நீங்கள் சும்மா இருந்தால் கூட பிரச்சனை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் பஞ்சாயத்து பண்ணுறது போகிறேன், அது பண்ணுற போகிறேன்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த கடகராசிக்கு பொறுத்தளவுக்கு இந்த தை மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. ஆனாலும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. யார்கிட்டையும் எந்த விதமான பிரச்சனைகளும் பண்ணாமல் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தீங்கன்னா பிரச்சனையை தவிர்க்கலாம். இதுவரை நம்மளுடைய யூடியூப்பை பார்த்த நேயர்களுக்கு ஹரிகர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நல்லது, நமஸ்காரம்.